நமது ஸ்ரீமன் நாராயணா சத்சங்கம் மிகவும் விமர்சையாக நாங்கள் சொல்லிக்கொண்டு வருகிறோம். இதில் சரணம் என்றால் திருவடி. தியாகராஜர் ஓ ராமா நீ நாம எந்தோ ருச்சிரா அப்படின்றார். நாமா வந்து எவ்வளோ ருச்சியோ அதே போல் திருவடியும் அவ்வளோ ருச்சியாம். இது எப்படி நம்மளால் பார்க்க முடியும் என்றால், மகா பிரளயத்தில் மார்க்கண்டேயர் பார்க்கிறார், ஆலிலை மேல் கண்ணன் மிதந்து வருகிறான். அவன் நினைக்கிறான், எல்லாரும் சரணம் பற்றுகிறார்கள், நம் திருவடியில் அப்படி என்ன ருசி என்று தன் கால் கட்டவிரலை தானே ருசி பார்க்கிறார். இது ஆலிலை கண்ணனுடைய லீலை. இதே போன்று எல்லோரும் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், வேதம், வேதாந்தம் எல்லாமே கடைசியில் முடிப்பது சரணாகதி, ஸ்ரீமன் நாராயணா சரணம், திருவடி பற்றுதல். இந்த திருவடி பற்றுதலை மகாலட்சுமி எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கிறாள், விடாமல் செய்து கொண்டிருக்கிறாள். பார்க்கடலில் ஆதிசேஷன் படுக்கையில் பெருமாள் படுத்திருக்கும் போது அவர் அதுபோல் செய்கிறார். திருவடி வருடிக்கொண்டே இருக்கிறார். பூமாதேவிக்கு, பூதேவிக்கு இது கொஞ்சம் நெருடலாக இருந்த விஷயம். வராக அவதாரத்தில் பூமாதேவியை தன் மடியிலே, தன் கோரப்பல்லிலே தூக்கி வந்து அந்தரிக்ஷத்தில் வைத்தாலும் கூட மகாலட்சுமிக்கு இந்த சரணம் பற்றுதல், திருவடிகளுடைய ருச்சி மேல் ஆசை அதிகமாக இருந்திருக்கிறது. இதற்காக கிருஷ்ணாவதாரம் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. கிருஷ்ணாவதாரத்தை கூட யமுனா நதி சின்ன குழந்தையை வசுதேவர் கூடையில் எடுத்து செல்லும்போது தலைவரிலும் அவர் முழுகும் வரையிலும் வளர்ந்து அவர் திருவடி, பெருமாள் திருவடியை ஸ்பர்சித்து பிறகு இறங்குகிறாள் யமுனை. அதை பார்த்த பிறகும் இன்னும் பூமாதேவிக்கு ஆசை அதிகமானது. பகவானுக்கு தெரியாத விஷயமில்லை. சரணாகதி பற்றிய ஸ்ரீதே பூதேவிக்கும் இதை அருள் புரிய வேண்டும் என்று காத்திருந்தார். மகாபாரத போர், பீஷ்மர் துரோணர் ஸ்வர்க்கத்துக்கு, பீஷ்மர் துரோணர் முடிந்துவிட்டது. கர்ணனுடைய போர், கர்ணன் மகா வீரமாக போரிடுகிறான். கடைசியில் எல்லா அஸ்திரமும் மறந்து விட்டாலும் நாகாஸ்திரம் மட்டும் அவனுக்கு நினைவிருக்கிறது. நாகாஸ்திரத்தை ஏவுகிறான், மகா பயங்கரமாக வருகிறது. அர்ஜுனன் அலறுகிறான், கிருஷ்ணா அப்படிங்கிறான். கிருஷ்ணர் ஒரு நொடி பூமியில் தன் காலை அழுத்துகிறார். அப்பொழுதுதான் பூமாதேவிக்கு மிகவும் மிகவும் பரவசமாய் ஒரு அடி இறங்க வேண்டியது 2 அடிகளுக்கு மேல் இறங்குகிறாள், பணிகிறாள், பரவசமாகிறாள். இந்த லீலை நமக்கு வேறெங்கும் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று தெரியாது. அப்படி இருந்தாலும் நாம் பெருமாளுடைய திருவடியை எப்படி ரசிக்க வேண்டும் என்பதற்கு இது போன்ற விஷயங்கள் நமக்கு மிகவும் மிகவும் உதவுகின்றன. நமக்கும் ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகள் மிகவும் மிகவும் ருசியாக இருக்க வேண்டும். நாம் அதை பற்றி தப்பிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அந்த திருவடிகளையே நம் மனதில் நினைக்க வேண்டும். எப்படி ஒரு காதலன் காதலியை நினைக்கிறானோ, காதலி காதலன் நினைக்கிறானோ, அதே போல் நாம் பெருமாளுடைய திருவடிகளை மனதிலேயே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இதை சொல்லிக்கொண்டு மனதில் நினைத்துக்கொண்டே எது செய்தாலும் நமக்கு யோகமாக போகும். நமக்கு எந்த விதமான பாதிப்பும் பாவமும் சேராது. அடுத்த பிறவியும் நீங்கக்கூடிய ஒரே ஒரு உபாயம் சரணாகதி மட்டும்தான். பகவான் திருவடிகளை எப்பவுமே நினைத்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம்.